ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒரே நேர்கோட்டில் இணைத்து பயணம் செய்ய முடியும் என்பதை இந்திய அரசியலில் முதல் முதல் நிரூபித்தவர் ஐயா pasumpon தேவர் தான். pasumpon தேவர் அவர்கள் வள்ளலாருடைய பக்தர். அவரது வீட்டிற்கே பசும்பொன்ல வள்ளலார் இல்லம் தான் பேர் வச்சிருக்கிறார். nethaji இல்லம்னு கூட பேர் வைக்கல, வள்ளலார் இல்லம் என்று தான் பெயர் வச்சிருக்கிறார். தமிழ்நாட்டில் மிக முக்கிய தலைவர்களாக யாரையெல்லாம் அவர் மதித்தாரோ அவர்களுடைய புகைப்படம் எல்லாம் வச்சிருக்கிறார். ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளையுடைய படம் அங்கே இருக்கு, கப்பலோட்டிய தமிழனுடைய படம் இருக்கு. இப்போ வ.உ.சி மேல எவ்வளவு பெரிய மரியாதையோடு இருந்திருக்கிறார். எல்லாற்றை விட நான் மிகவும் ஆச்சரியப்பட்டு போன விஷயம், nethaji படம் இருக்கு, அது எனக்கு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா நேதாஜியை தனது குருவாக ஏற்றுக்கொண்டவர் வீட்டில் nethaji படம் இல்லாமல் எப்படி இருக்கும்? நான் மிகவும் அதிசயத்தி போன ஒரு புகைப்படத்தை பார்த்தேன். யார் யார் புகைப்படம் எல்லாம் இருக்குன்னு பார்த்தேன், யார் யார் புகைப்படம் எல்லாம் இல்லை என்பதையும் நான் கவனித்துக் கொண்டேன். குறிப்பா இந்த தமிழ்நாடு யாரோட மண்ணு யாரோட மண்ணுன்னு 60 வருஷமா உளறானோ அந்த படமெல்லாம் அங்கே இல்லை. அந்த பாவத்தை தேவர் செய்யவே இல்லை. இப்ப மதுரையில தெப்பக்குளம் பக்கத்துல இருக்கிற தியாகராஜர் கல்லூரி இருக்க, அதுதான் பாஸ்கர சேதுபதியோட அரண்மனை. அந்த காலத்துல அமித்ஷா அவர்கள் சொன்னார், எனக்கு ரொம்ப ஆச்சரியம், வங்காளத்தில் பிறந்த nethaji அவர்களுக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் மிக அதிக அங்கீகாரம், மரியாதை, புகழ் இருக்கிறது. இன்னைக்கு அவர் சொன்னது 2025. இது அமித்ஷா என்கிட்ட சொன்னது 2 மாசத்துக்கு முன்னால மதுரையில. தமிழ்நாட்டில் தான் அவருக்கு அதிக அங்கீகாரம் இருக்கு. அதற்கு அந்த ஆய்வை தயார் செய்த அந்த ஆய்வாளர் சொன்னாரு, அதற்கு காரணம் pasumpon தேவர் தான் காரணம் என்று சொன்னார். எனது ஒவ்வொரு அறைகூவலுக்கும் first response comes from Tamils. Netaji சொல்றார், முதல் ரெஸ்பான்ஸ் தமிழ்நாட்டிலிருந்து வருது. இந்த தமிழனுக்கு நான் என்ன கைமாறு செய்ய கடமைப்பட்டிருக்கேன்? என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நான் இறைவனிடம் ஒன்றை பிரார்த்திப்பேன், எனக்கு அடுத்த ஜென்மம் என்று இருந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும் என்று. உண்மையான பெரியார் ஐயா pasumpon தேவர் தான். நானும் என்னை தேவர் வாரிசு என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுவேன். அவன் எந்த ஜாதி, எந்த மதம், எந்த மாநிலம், எந்த மொழியாக இருந்தாலும் அவன் எல்லாம் தேவர் வாரிசு தான் என்று நான் சொல்வேன். அது அந்த கொள்கைக்காக வாழ்றவன் தான். இந்த நாட்டுக்கு எதிராக பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறவன் இந்த தேவரது நினைவாலயத்துல வந்து ஆசீர்வாதம் வாங்க முடியுமா? இந்த நாட்டை தனித்தனியாக துண்டாக்கி விடுவோம் என்று சொல்பவர்கள் இந்த pasumpon மண்ணிலேயே காலடி எடுத்து வைக்க முடியுமா? தேசத்தை கொண்டாடுறவன் தான் இந்த கோவில் அவங்களுக்கு இடம், வேற யாருக்கும் இந்த கோவில் இடம் இல்லை. நேர்மையாக ஒருவரை தலைவராக வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டால் இங்க இருக்கிற விபூதி மாத்திரம் இல்லைங்க, தேவர் காலடிப்பட்ட இந்த மண்ணையே எடுத்து விபூதியா பூசிக்கலாம்.
நிதின் கட்கரி அவர்களுக்கு தேவர் பத்தி தெரியாது. தேவர் அவர்களை பத்தி நிறைய இன்புட் அனுப்புங்க ஆங்கிலத்தில், அப்புறம் அதை நாங்கள் கட்டுரை வடிவத்தில் நாங்கள் அதை தயார் செய்து கொள்வோம் அப்படின்னு அனுப்பிய தகவல்கள் நிறைய அனுப்பிச்சிருந்தேன். அப்போ கட்கரியினுடைய அலுவலகத்திலிருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் அதில் சொல்லியிருக்கீங்க, அது உண்மையான்னு வெரிஃபை பண்ண சொன்னார். என்ன வெரிஃபிகேஷன் தெரியுமா? நான் அதில் எழுதியிருந்தேன், தேவர் அவர்கள் தலையணை வைத்து படுத்துக்கொள்ள மாட்டார் அப்படின்னு எழுதியிருந்தேன். அவர் ஒரு ஆன்மீகவாதி, அவர் மிக எளிமையாக வாழ்ந்தவர், தரையில கை வச்சு தான் படுப்பார். அவர் தலையணை பயன்படுத்தியதிலே நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதை நான் எழுதியிருந்தேன். தேவர் அவர்கள் இப்படி வாழ்க்கை வாழ்ந்தார் என்பது இன்னைக்கு டெல்லியில இருக்கிறவங்களுக்கோ சென்னையில இருக்கிறவங்களுக்கோ மிகப்பெரிய அதிசயமாக இருக்கு, ஆச்சரியமா இருக்கு, வியப்பாக இருக்கிறது. இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்திருக்க முடியுமா அப்படிங்கிறது வியப்பா இருக்கு. ராஜாஜிக்கும் தேவருக்கும் உள்ள உறவு ரொம்ப ஒரு யுனிக் ரிலேஷன்ஷிப், அப்பா மகன் போன்ற ஒன்று. ராஜாஜி வயதில் ரொம்ப மூத்தவர், ஆனாலும் தேவர் தன் கொள்கைகளை ரொம்ப உறுதியா இருப்பாரு. ராஜாஜி அப்ப தேவர் சொல்றாரு, திமுகவை கூட்டணியில வச்சுக்கிட்டு நாம எலெக்ஷனை சந்திச்சா அது நமக்கு நல்லதா இருக்கலாம், ஆட்சிக்கு வரலாம், ஆனா அது நாட்டுக்கு நல்லதில்லை, தமிழ்நாட்டுக்கு அது நல்லதில்லை, அதனால அந்த விபரீதமான முடிவை எடுத்துக்காதீங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு குரு பூஜைக்கு எல்லாரும் வந்துட்டு போறாங்க, நாமளும் வந்துட்டு போவோம், ஒரு 3 நாள் செலிப்ரேஷன், உற்சவம், கொண்டாட்டம், பண்டிகை மாதிரி மாத்திரம் நடத்தாம ஆண்டாண்டு காலமாக ஒவ்வொரு நாளும் இதை ஆன்மீக பெருவிழாவாக நடத்தி கொண்டிருக்கிறது. சமூக நீதியா இவருக்கு ஈடு இணையே கிடையாது. உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலேயே முத முதல்ல மீனாட்சி அம்மன் கோவில்ல தான் ஆலய பிரவேசம் நடந்தது, பட்டியல் சமுதாய மக்களுக்கான ஆலய பிரவேசம். இவன் சமூக நீதி சமூக நீதினை பீற்றிக் கொள்கிறானே, எந்த கட்சி சமூக நீதி சொல்லுச்சோ அதனுடைய வாரிசுகள் நாங்கன்னு பேசிக்கிறாங்களே, அந்த நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும்போது தான் மெட்ராஸ் பிரசிடென்சில சென்னை மாகாணத்துல குற்றப்பரம்பரை சட்டம் வந்தது. முத முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் வரும்போதே அதை எதிர்த்தவர்கள், பிரிட்டிஷ் சிஸ்டத்தை எதிர்த்தவர்கள் தேவர் சமுதாயத்தினர் தான் என்பது பல பேருக்கு தெரியாது. அந்த சமூக இளைஞர்கள் தான் மதுரைக்கான காவல் உரிமையை பெற்றவங்க. காவல் டாக்ஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு, அவ்வளவுதான். அந்த மரபு வழியாக பாரம்பரியமாக இருந்ததை மாற்றி போலீஸ் ஸ்டேஷன், ஜுடிஷியரி, ஜட்ஜி, கோர்ட்டுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பிரிட்டிஷ்காரன் திணிக்கும் போது மதுரையில போலீஸ் ஸ்டேஷன் வருது. அப்போ இவங்கெல்லாம் போய் அதை அப்ஜெக்ட் பண்றாங்க, எதிர்க்கிறாங்க. நாங்க தானே காவக்காரங்க, காவல் உரிமை என்பது விட்டு கொடுக்கிற உரிமை இல்லை, அது ஒரு பிரஸ்டீஜ். அப்படி விட்டு கொடுக்க கூடாது என்று போராடியதை இவர்களை பல பேரை சுட்டு தள்ளினாங்க, சிறையில் அடைச்சாங்க, வரி கட்ட மறுத்தாங்கன்றதுனாலதான் பெருங்காமநல்லூர்ல அவ்வளவு பெரிய தியாகம் செய்ய உயிர் பலி கொடுக்க வேண்டியது, தமிழ்நாட்டின் ஜாலியன் வாலாபாக் என்று. இப்படி ஒரு வீர பரம்பரையை குற்ற பரம்பரையாக மாற்றியது பிரிட்டிஷ்காரன்.
அந்த வார்த்தையை மாத்தி போட்டிருக்கணும். இவர்கள் ஆட்சி செய்து கொற்றத்தில் இருந்தவர்கள், கொற்ற பரம்பரைன்னு வச்சிருந்தா சரியா இருந்திருக்கும். அது குற்ற பரம்பரைன்னு மாத்திட்டான். குற்ற பரம்பரை சட்டத்தை நீக்க வைத்தவர் pasumpon தேவர். ஓமந்தூர் ஓபி ராமசாமி ரெட்டியார் அவர்கள் முதல் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு மிகப்பெரிய வள்ளலார் பக்தர் அவர். வாரியார் சுவாமிகள் ஊரனடிகளுடன் சேர்ந்து வடலூர்ல சத்தியஞான சபை நிறுவினார். ஓமந்தூராருடைய சொந்த பணத்துல, சொந்த நிலத்துல. அப்போது முழுமையாக ஓமந்தூராருடன் உடனிருந்து அவ்வளவு பணிகளும் சிறப்பாக நடத்தியவர் pasumpon தேவர் அவர். இன்னைக்கு வடலூர்ல சத்தியஞான சபை இருக்குன்னா தேவர் அவருடைய பங்களிப்பு அபாரமானது. ஊரனடிகளும் கிருபானந்த வாரியாரும் ஓமந்தூராரும் அதோட நம்ம தேவரையாவும் சேர்ந்து தான் அதை மிக பிரம்மாண்டமாக உருவாக்குனாங்க. மீனாட்சி அம்மனை பத்தி ஒரு வார்த்தை பேசினா இந்த மதுரை மண்ணுல ஒரு வினாடி கூட இருக்க விட மாட்டேன்னு சொல்லி மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு ஓட வச்சவர் pasumpon தேவர்ங்கிறது தெரியும். இன்னைக்கு தேவர் இருந்தா பேசிடுவானா? அவரே தன் சொந்த கையெழுத்த pasumpon சாரி முத்துராமலிங்க தேவர்னு போட்டதை எனக்கு அவர் முத்துராமலிங்கம்னு சொல்ற அதிகாரம் இருக்கா? அவரே அப்படி போட்டிருக்காரு. அவர் பேர் அவர் எழுதுற உரிமை இருக்குல்ல. அவர் பேர் அவர் எப்படி சொல்றாரோ அப்படித்தானே நான் சொல்லணும். இன்னும் 6 மாதங்களில் இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். pasumpon என்பது வெறும் அரசியல்வாதிகளுக்கான புகலிடமா இருக்காது. இது ஒரு ஆன்மீக சுற்றுலா தலமாக மாறும்.